வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades, Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது தொடர்ந்து பண்டிகைகள் இருக்கக்கூடிய காலம். கிறிஸ்துமஸ் வருது, நியூ இயர் வருது, தொடர்ந்து பொங்கலும் வருது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பசங்களுக்கு, இப்போது ஜென்ஸுக்கு அப்படிங்கிறத தாண்டி பசங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். அதில் ஷர்ட்ஸில் என்னென்ன கலெக்ஷன், பசங்க போடக்கூடிய சட்டையில் என்னென்ன கலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பிளைனாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜீன்ஸ் ஷர்ட்டு, இந்த ஜீன்ஸ் ஷர்ட்டில் ரெண்டு பாக்கெட் அப்படிங்கிறது இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கி பசங்க ரெண்டு பாக்கெட் வேணும் அப்படின்னு அடம்பிடிக்கிறதையும் சில இடங்களில் நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் பசங்களுக்கு இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்திருக்கிறது. டபுள் பாக்கெட்டோட டபுள் பாக்கெட்டோட அப்படிங்கிறது மிகப்பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஜீன்ஸாக இருக்கட்டும், இல்லை நார்மல் கிளாத் ஷர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை செக்கெட்டில் இருக்கட்டும், இல்லை டிசைனில் இருக்கட்டும், எல்லா வகையிலுமே ஷர்ட்ஸ் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஹேண்டாக இருந்தாலும் சரி, ஆஃப் ஹேண்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பசங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே போட்டு அழகை பார்க்குறதுக்காக எத்தனையோ விதவிதமாக புதுசு புதுசாக ஷர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. பாப்கார்ன் டிசைனில் இருக்கக்கூடிய சட்டையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதோடு இல்லாமல் இன்னும் புதிய கலெக்ஷன்ஸ் நிறைய நம்ம வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் உங்களுக்காக உங்களுக்காக மட்டும் காத்திருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஏராளமாக தாராளமாக உங்களுக்கு உங்களுடைய பசங்களுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த இந்த காட்சிகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு செக்ஷனோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.